Welcome to Be Positive my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற அருமையான டாபிக் என்னென்னா, வடக்கு பார்த்த ஒரு வாஸ்து வரைபடம். 24 அடி அகலமும் 50 அடி நீளம் கொண்ட இந்த பிளாட்டோட சைஸ் பார்த்தீங்கன்னா 1200 சதுரடி கவர் ஆகிற ஒரு பிளாட் ஏரியா. ஸோ நம்மளுடைய கன்ஸ்ட்ரக்டட் ஏரியா பார்த்தீங்கன்னா 20க்கு 50, 1000 சதுரடி நம்ம கட்டியிருக்கோம். ஸோ இந்த பிளானில் பேசிக்கான அந்த 8 விஷயங்கள், காஸ்ட் ஆஃப் கன்ஸ்ட்ரக்ஷன், வடக்கு பார்த்தோம்னா யார் வாங்கலாம் அப்படின்றத சொல்கிறேன். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்களுக்கு ரொம்ப பயனுள்ள தகவலாக இருக்கும். ஸோ நம்ம எக்ஸ்ட்ரா ஒன்று என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம போர் போடுவோம் இல்லையா, ஒரு வீடு கட்டுறதுக்கு முன்னாடி மொதல் வேலை என்னென்னா போர் போடுறது. அதில் 5 இன்ச்சு போர் நல்லதா 6 இன்ச்சு போர் நல்லதா அப்படின்றத நான் சொல்கிறேன். ஸோ நடுவில் வந்து இந்த மண் சரிகிறது அந்த விஷயம் பற்றியும் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஃபேஸிங். இது வடக்கு பார்த்த ஃபேஸிங் அப்படின்றத சொல்லிட்டேன். 2 கார்னர்ஸ். ஸோ நார்த் ஈஸ்ட்டு ஈசானி மூலை அண்ட் நார்த் வெஸ்ட்டு வாயுமூலை. ஸோ எப்போவுமே வடக்கு பார்த்த வீட்டுக்கும் கிழக்கு பார்த்த வீட்டுக்கும் நம்ம ஈசானம் சார்ந்து என்ட்ரன்ஸ் ப்ரொவைட் பண்ணணும். ஸோ 10.5க்கு 16 நல்ல ஒரு ஸ்பீசிஸான போர்ட்டிகோ நமக்கு அமைஞ்சிருக்கு. ஸோ ஈசானத்தில் நம்ம வாசல் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ வாய்மூலையில் ஒரு பெட்ரூமும் ஒரு படிக்கட்டு நம்ம போட்டிருக்கோம். And 2 BHK model. So கன்னி மூலையில் ஒரு மாஸ்டர் பெட்ரூம், வாய்மூலையில் ஒரு ஸ்மால் பெட்ரூம். ஹால் பார்த்தீங்கன்னா 11க்கு 16 கிடைக்குது. கிச்சன் பார்த்தீங்கன்னா 8க்கு 8, டைனிங் பார்த்தீங்கன்னா 8க்கு 7 அடி நமக்கு கிடைக்குது. ஸோ வாஸ்துபடி இந்த 4 கார்னர்ஸ் கரெக்டாக இருக்கான்னு கேட்டிங்கன்னா, மேஜராக பார்க்க வேண்டிய 2 கார்னர்ஸ். ஸோ ஈசானம் நம்ம போர்ட்டிகோ கொடுத்துருக்கோம், ஈசானம் சார்ந்த வாசல். அதே மாதிரி கன்னி மூலையில் நல்ல ஒரு க்ளோஸ்டாக ஒரு ரூம் நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். பீரோ இந்த கார்னர் வச்சுக்கலாம், வடக்கு பார்த்த மாதிரி அல்லது கிழக்கு பார்த்த மாதிரியும் நம்ம ப்ரொவைட் பண்ணிக்கலாம். பீரோ வந்து இந்த இடத்துல வைக்கணும். ஸோ தேவையான இடத்துக்கு நம்ம கபோர்ட் ப்ரொவிஷன் போட்டுக்கலாம். ஏன்னா நமக்கு முக்காலடி வால் எங்கே இருக்கோ அங்கே மட்டும்தான் நம்ம ப்ரொவைட் பண்ண முடியும். ஸோ சுற்றி இடம் விட்டு கட்டினதுனால நமக்கு வென்டிலேஷன் வந்து பக்காவாக நமக்கு கிடைக்கும். ஸோ போர்ட்டிகோலேருந்து ஹால் இந்த 2 சைட்லேருந்து கிடைக்கும். அதே மாதிரி டைனிங் பார்த்திங்கன்னா இந்த ரூம்லேருந்து கிடைக்கும். கிச்சன் பார்த்திங்கன்னா இந்த ரூம்லேருந்து கிடைக்கும், அதாவது இந்த ஓப்பன்லேருந்து கிடைக்கும். அதே மாதிரி இந்த பெட்ரூம் பார்த்திங்கன்னா இந்த இடத்துல நம்ம ஒரு 2 அடி வென்டிலேஷன் விட்டதுனால நம்ம இந்த ரூமுக்கு சென்ட்ரா ஜன்னல் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம், நமக்கு தாராளமாக கிடைக்கும். சேம் பாத்ரூம் வந்து இந்த ரூமுக்கு இது ஒரு அட்டாச் பாத்ரூம். ஸோ இந்த ரூமுக்கு இது ஒரு attach bathroom. So common bathroom பார்த்திங்கன்னா ஒரு 2 அடி கொடுத்துருக்கோம். இல்லை சார் எனக்கு பாத்ரூம் வந்து 2 இருந்தால் போதும், 3 தேவையில்லை அப்படின்னு நினைக்கிறவங்க இது வந்து இந்த பாத்ரூம் இருக்கு இல்லையா, ஸோ இதை எடுத்துகிட்டு இந்த ரூமுக்கு கொடுக்கலாம், அல்லது இந்த ரூமுக்கு ஒரு அட்டாச் டாய்லெட் கொடுக்கலாம். கொடுத்துட்டு மற்றது ஒன்று காமனாக யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து இந்த ரூமுக்கு இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. இது வந்து நீங்கள் காமன் டாய்லெட்டாக இந்த பேசேஜில் வந்து இங்கே ஒரு பேசேஜ் வச்சு இந்த டோர் ஓப்பன் பண்ணி இந்த இடத்துல பாத்ரூம் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ரிமைனிங் ஏரியா வந்து நீங்கள் பூஜை ரூமாக யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அல்லது பூஜை ரூம் பார்த்தீங்கன்னா இந்த கபோர்ட் இருக்கு இல்லையா, இந்த முக்காலடி வால், இதில் கபோர்ட் செஞ்சு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகேங்களா? ஸோ பாத்ரூமோட சைஸஸ் பார்த்தீங்கன்னா 6க்கு 4, 6.25க்கு 4, 6.25க்கு 4 கால் நமக்கு கொடுத்துருக்கோம். நல்ல ஒரு ஸ்பேசியஸான பாத்ரூம், ஒன்றும் இடைஞ்சல் இருக்காது, தாராளமாக ஃப்ரீயாக யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு நம்ம முக்கியமாக பார்க்க வேண்டிய point bore point. So bore போடும்போது ரெண்டு ஆப்ஷன் கொடுப்பாங்க போர்க்காரங்க. 4.5 இன்ச்சு ஓட்டலாமா 6 இன்ச்சு ஓட்டலாமா அப்படின்னு கேட்பாங்க. ஸோ 4.5 இன்ச்சு எதுக்காக யூஸ் பண்ணாங்கன்னா டொமஸ்டிக் பர்பஸ், வீடுகளுக்கு யூஸ் பண்ணுறதா 4.5 இன்ச்சு போர். அதே மாதிரி 6.5 இன்ச்சு போர் வந்து கமர்ஷியல் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இந்த ரெண்டுத்துக்கு உள்ள டிஃப்ரென்ஸ் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த 4.5 இன்ச்சும் 6.5 இன்ச்சும் பெரிய லாரி கொண்டு வந்து ஓட்டுறது தான் இதோட சைஸ். ஸோ இந்த சைஸுக்கு முன்னாடி இந்த பைப் இறக்கியிருப்பாங்க. 5 இன்ச்சு பைப்பா 7 இன்ச்சு பைப்பா ஒரு 80 அடி 100 அடிக்கு இறக்கியிருப்போம் இல்லையா? ஸோ அது வந்து கை போர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதான் வந்து ஸ்ட்ரீட்டு. ஃபஸ்ட்டு ஒரு 80 அடி அல்லது 90 அடிக்கு வந்து ஒரு மணலாகவோ இல்லை களிமண்ணாகவோ இருக்கும். ஸோ பாறையோட இடத்த தொடுற வரைக்கும் நமக்கு கைபோர் அப்படின்ற ஆப்ஷன் நமக்கு கொடுப்பாங்க. ஸோ மொதல் வந்து நம்ம இப்போ 4.5 இன்ச்சு போர் ஆப்ஷன் சூஸ் பண்ணுறோம்னு வச்சுக்கோங்க. நமக்கு வந்து கைபோர் ஓட்டும்போது 6.5 இன்ச்சு ஓட்டுவாங்க. அந்த ராடோட டெப்த்து டயா வந்து 6.5 இன்ச்சு இருக்கும். அப்போ தான் 5 இன்ச்சு பைப் இறக்க முடியும். ஓகேங்களா? அதே மாதிரி 6.5 இன்ச்சு போர் நம்ம செலக்ட் பண்ணோன்னா கைபோர் ஓட்டும்போது அதோட டயா பார்த்திங்கன்னா 8.5 இன்ச்சு டு 9 இன்ச்சு இருக்கும். இது நான் அப்ராக்சிமேட்டாக சொல்கிறேன். அப்போ தான் அந்த 7 இன்ச்சு பைப் நம்ம உள்ளே இறக்க முடியும். ஸோ இப்போ வந்து வந்துடுவோம். ஸோ ஒரு 80 அடிக்கு நம்ம பைப் வந்து இறக்கியாச்சு. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பாறை வந்துடுச்சு அப்படின்னு சொல்லி நிப்பாட்டிடுவாங்க. இது வந்து ஏரியாவுக்கு ஏரியா மாறும். 35 அடியிலும் நிற்கும், 120 150 வரைக்கும் நிற்கும். ஸோ அது வந்து நம்ம பைப்பு போட்டாச்சு. ஏன் இந்த பைப்பை நம்ம போடுறோன்னா இந்த சாயில் சர்ஃபேஸோட மண் வந்து உள்ளே அடைக்கக்கூடாது அப்படின்ற காரணத்துக்காக இது வந்து பாறையில் கொண்டு வந்து நிப்பாட்டுறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ராக் சர்ஃபேஸ். ஸோ இதில் தான் நமக்கு இந்த 4 இன்ச்சும் 6 இன்ச்சும் ஓட்டுவாங்க. இப்போ வந்து 4.5 இன்ச்சு போர் அப்படின்னு நீங்கள் சொல்லியிருந்தீங்கன்னா இந்த பாறையில் வந்து ஓட்டை போட்டுகிட்டே போவாங்க. ஸோ நடுவில் வந்து ஏதாச்சும் பாறை சேஞ்ச் ஆகி சரியிற மாதிரி இருந்துச்சுன்னா அதோடு நிப்பாட்டிடுவாங்க. இல்லை சார் இதுக்கு மேலே போனால் உங்களுக்கு அடப்பு ஏற்படும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ வந்து நம்மளால் எதுவும் பண்ண முடியாது, எடுத்து தான் ஆகணும். ஸோ இதே வந்து நீங்கள் 6.5 இன்ச்சு போர் போட்டிருந்தீங்கன்னா 7 இன்ச்சு பைப் வந்து இந்த டெப்த் அளவு இறக்கியிருப்பீங்க இல்லையா? அதுக்கப்புறம் 6.5 இன்ச்சு பெனிட்ரேட் ஆகிட்டு போயிட்டே இருக்கும். ஸோ அதே கான்செப்ட் வந்துச்சுன்னா இந்த இடத்துல மண் சரியிற மாதிரி இருக்குது சார் அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் பைப் வந்து ஃபுல்லாக இருக்கணும். ஸோ அப்போ வந்து இங்கேருந்து நமக்கு 5 இன்ச்சு பைப்பு தாராளமாக இறக்கிக்கலாம். அதோட அட்வான்டேஜ் புரியுதா? 4.5 இன்ச்சில் பைப் வந்து ஃபுல்லாக இறக்க முடியாது. பட்டு 6.5 இன்ச்சு போரில் 5 இன்ச்சு பைப் வந்து நம்ம அந்த 80 அடி கழித்து நம்ம ஃபுல்லாக இறக்கிக்கலாம். அப்படின்போது நமக்கு போர் மோட்டர் வந்து உள்ளே மாட்டிக்கிற அவசியம் இருக்காது. இது வந்து ரேர் கேசஸ் தான் அப்படி நடக்கும். எப்பயாச்சும் எங்கேயாச்சும் ஒரு இடத்துல தான் அந்த மாதிரி வரும். ஸோ அதனால் நீங்கள் டொமஸ்டிக் போகிறதுனா 4.5 இன்ச்சு போட்டுக்கலாம். 6.5 இன்ச்சு போடுறது செலவுகள் கூட வரும், பட் சேஃப்டியாக இருக்கும். இதோட டிஃப்ரென்ஸ் வந்து அவ்வளோதான். ஓகேங்களா? வேறு ஏதாச்சும் டவுட் இருந்தால் கண்டிப்பாக இதுக்காக ஒரு புது வீடியோ நான் உங்களுக்கு போடுறேன். நீங்கள் கமெண்ட்ஸில் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஆன்சர் பண்ணுறேன். ஸோ இதில் என்ன பைப்ஸ் யூஸ் பண்ணுவாங்களான்னு கேட்டிங்கன்னா, ஸோ ஃபினோலக்ஸு, மீரா குஞ்சு, புஷ்பா. ஸோ இந்த ஃபினோலக்ஸ் மீரா குஞ்சு புஷ்பாவில் வந்து 6 kg தான் போட்டிருப்பாங்க. லோக்கல் பிராண்டும் 6 kg தான் இருக்கும். இது வந்து 6000 சொல்லுவாங்க, இது வந்து ஒரு 3 ரூபான்னு சொல்லுவாங்கன்னு வச்சுக்கோங்க. ஸோ இதுக்கும் இதுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ், லோக்கல் பிராண்டுக்கும் இந்த பிராண்டுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ்னால், டயா கொடுத்துருப்பாங்க இல்லையா, பைப்போட டயா, அதோட திக்னஸ் பாருங்கள். அந்த திக்னஸில் டிஃப்ரென்ஸ் இருக்கும். அதனால தான் அந்த காஸ்ட் வந்து வேரி ஆகுது. ஸோ இதில் என்ன சார் வரப்போகுது, சும்மா பைப் இறக்க போகிறோம், உள்ளே தானே மிஷின் ஓடுதுன்னு கேட்டிங்கன்னா, இந்த மிஷின் ஓட்டும்போது பாறைகள் துகள்கள் வந்து இந்த பைப் வந்து படும். அப்போ படும்போது உடஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க. ஸோ இந்த லூஸ் மண்ணில் வந்து பட்டுருச்சுன்னு வச்சுக்கோங்க, இந்த மண்ணெல்லாம் உள்ளே சரிய ஆரம்பிச்சிடும். அதனால் பைப்பு கனமான பைப் போட்டோன்னா பாறை வந்து போடும்போது தட்டுனாலும் உடையாத அளவுக்கு இருந்தால் நமக்கு நல்லாயிருக்கும். இதுவும் ரேர் கேஸ் தான். பட் நம்ம நேரங்காலம் சுமாராக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி ஆகும். அதனால் பைப் வந்து பூமிக்குள்ளே இறக்குறது நல்ல ஒரு பிராண்டட் பைப்பாக இறக்கிடுங்க. ஓகேங்களா? ஸோ போர் சொல்லிட்டேன். ஸோ சம்பு பார்த்தீங்கன்னா போர்ட்டிகோவில் நமக்கு தேவையான அளவுக்கு நம்ம போட்டுக்கலாம். 2000 or 3000 litre கெப்பாசிட்டிக்கு. அதே மாதிரி செப்டி டேங்க் பார்த்தீங்கன்னா கிச்சன், டைனிங், ஸோ இந்த பாத்ரூம் ஏரியா. ஸோ கார்னர்ஸ் கொண்டு வராமல் வாயுமுனையில் கொண்டு வந்து சேர்க்குறது நல்லது. நெக்ஸ்ட் வந்து ரெயின் வாட்டர். போர் பக்கத்தில் எப்போவுமே ரெயின் வாட்டர் போட்டுங்க. இந்த மாடியில் பெய்கிற தண்ணி வந்து கரெக்டாக ரெயின் வாட்டரை வந்து அடையிற மாதிரி நீங்கள் போட்டிங்கன்னா காலகாலத்துக்கு உங்களுக்கு தண்ணி எப்போவுமே இருக்கும். ஸோ காஸ்ட் ஆஃப் கன்ஸ்ட்ரக்ஷன், இந்த வீடு கட்டணும்னு நினச்சிங்கன்னா சதுரடி 2200 ரூபா, 22 லட்சம் கையில் இருந்தால் கண்டிப்பாக ஒரு அழகான 20க்கு 50 மனை உங்களுக்கு அமைஞ்சிடும். ப்ளஸ் ஒரு 5 lakhs வச்சுருந்தீங்கன்னா இன்டீரியர் அற்புதமாக பண்ணிக்கலாம். தேவையான எக்ஸ்ட்ரா ஒர்க்ஸும் கபோர்ட் ஒர்க்கும் நீங்கள் பண்ணிக்கலாம். இந்த வடக்கு பார்த்த மனை புதன் வந்து உங்களுக்கு நல்லா இருந்துச்சுன்னா, புதன் திசை நடந்தாலும் ஆட்சி உச்சம் நட்பு இந்த முறையில் இருந்தால் வடக்கு பார்த்த மனை உங்களுக்கு யோகம் கொடுக்கும். ஸோ இது இல்லாத பட்சத்தில் 6, 8, 12 அமைஞ்சிருந்தால் வடக்கு திசை தவிர்த்து வேறு திசை தேர்ந்தெடுக்கிறது நல்லது. ஸோ பேசிக்கான விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சொல்லிட்டேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.